அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் நிலை நின்று வள்ளல் பெருமானின் அருளாசியோடு அகவலின் தகவல்களை 10 வரிகளிலே இன்று தர இருக்கிறேன். 10 வரிகள், அந்த 10 வரிகளுக்கான விளக்கம் காண இருக்கிறோம். முதலில் வரிகள்: எம்பலம் எனத்தொழு ஏத்தினோர் கருள்புரி அம்பலத்து ஆடல் செய் அருட்பெருஞ்சோதி தம்பர ஞான சிதம்பர எனுமோர் அம்பரத்து ஓங்கிய அருட்பெருஞ்சோதி எச்சபை பொதுவென வியம்பினர் அறிஞர்கள் அச்சபை இடம் கொள்ளும் அருட்பெருஞ்சோதி வாழ்தல் நீக்கிய மணிமன்றிடையே ஆடுதல் வல்ல அருட்பெரும் ஜோதி. எம்பலம் என்பது இங்கு இறைபலம். இந்த இறைபலத்திற்கு மூல காரணம் என்னவென்றால் பிராணன் என்கின்ற மூச்சுக்காற்று. இந்த மூச்சுக்காற்றினை கரம் கொண்டு தொழுது, கரம் என்பது இங்கு நாசி என்று பொருள் கொள்ள வேண்டும். இந்த நாசி வழியாக செல்லக்கூடிய இந்த பிராணக்காற்று நமது உயிரை உயிர்த்து வாழ வைக்கிறது. அந்த உயிர்நிலையை இறைநிலையாக இருக்கச் செய்யும் இந்த பிராணனானது இடகலை பிங்கலை என்ற நிலையிலே மாறி மாறி உட்புகுந்து நெற்றி புருவத்திலே திருச்சிற்றம்பலத்திலே சுழுமுனையாக நிலை கொண்டு அங்கே இறை ஆடல் நடந்து வருகிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அம்பலத்து ஆடல் என்பது அதுதான். திருச்சிற்றம்பலமாகிய நெற்றி புருவத்திலே சுழுமுனையிலே இருந்து கூத்து செய்து கொண்டிருக்கும் இந்த இறைநிலையே பெருநிலை, அதுவே ஒளிநிலை, அதுவே அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நிலை. தம்பர ஞான சிதம்பர. தம்பரம் என்பது பரஞான சிதம்பரம். அந்த பரஞான சிதம்பரம் என்பது துரியம் கடந்த நிலை. அந்த துரியம் கடந்த நிலை செல்லும் போது அண்டங்களை கடந்து இந்த பிரபஞ்சம் முழுவதும் இணைந்து இருக்கும் நிலையே அந்த நிலை, அதுவே தம்பரம் பரஞான சிதம்பர நிலை. அந்த சிதம்பர நிலையை அடைந்த நமது வள்ளல் பெருமான் ஞான அறிவு கொண்டு இயற்றியதுதான் இந்த அகவல். இந்த அகவலை நாம் ஞானப்பட்டகத்தை, இந்த ஞானப்பட்டகத்தை நாம் உள்வாங்கி அடுத்ததாக தம்பரம் நிலை அறிந்தோம். அம்பரம் என்பது உத்தம ஆகாயம்.
உத்தம ஆகாயம் என்பது, ஆகாய நிலை என்பது இறைநிலை, அது பரிசுத்தமானது, சுத்தத்திலும் சுத்தமானது என்று வள்ளல் பெருமான் பல நிலைகளிலே நமக்கு விளக்கியிருக்கிறார். ஆக சுத்தத்திலும் சுத்தம் கொண்ட அந்த ஆகாச பெருவெளி, ஆகாச நிலையே அந்த இறை பெருவெளி. அந்த இறை பெருவெளியிலே இருந்து கொண்டு பஞ்சபூதங்களை படைத்து விண்களையும் கோள்களையும் மனித உயிர்களையும் எண்ணற்ற இந்த ஜீவர்களையும் ஜீவ பொருட்களையும் படைத்து காத்து அருள் புரிந்து வரும் அந்த அம்பர நிலைதான் உத்தம ஆகாய நிலைதான் இறைநிலை. அதுவே ஒளிநிலையாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நிலை. எச்சவை பொதுவென, பொதுவான சபை என்ன எதுவென்று கேட்டால், தில்லை அம்பலத்திலே நடனமாடும் கூத்தாடும் திருநடனம் புரியும் இறைவெளியே அந்த எச்சபை என்று விளக்குகிறார். எச்சபை என்பது தில்லை கூத்தன் அண்டத்திலும் பிண்டத்திலும் நடனமாடும் நிலை, அந்த சபைதான் இங்கு எச்சபை. அச்சபை இடம் கொள்ளும் என்றால் அந்த சபையிலே, அந்த திருச்சிற்றம்பல சபையிலே இடம் கொள்ளும் என்றால் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிறது இந்த ஒளியாகிய அருட்பெருஞ்சோதி நிலை. வாடுதல் நீக்கிய மணிமன்றிடையே, வாடுதல் என்பது பிறவி துன்பம். இந்த பிறவி துன்பம் நீக்கி மரணமற்ற பெருவாழ்வு வாழ வேண்டுமென்றால் இறைநிலையை நோக்க வேண்டும். அந்த இறைநிலை நோக்கும்போது இறைவன் நம்மோடு இணைந்து விடுகிறான். அந்த இறைநோக்கு கொண்ட கருணையாளர்கள் இடையே இறைவன் இரண்டர கலக்கும் போது அங்கே வீடு வேறு என்ற நிலை ஏற்படுகிறது. அந்த வீடு வேறு நிலை ஏற்படுவதற்கு மூல காரணம் ஜீவ இரக்கம் என்கின்ற ஒரு நிலை ஏற்படும். அந்த ஜீவ இரக்கம் என்ற நிலை ஏற்பட வேண்டும் என்றால் இறை கலப்பு, இறை புணர்ச்சி நிகழ வேண்டும். அந்த இணை புணர்ச்சி, இறை கலப்பு நிகழ வேண்டும் என்றால் இறைவனோடு நாம் ஒன்றி தவம் ஏற்ற வேண்டும். அந்த தவம் ஏற்றுவதற்கு இறைநிலை என்றுமே தயார் நிலையில் இருக்கிறது. நாம் அதைத்தான் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த தயார் நிலையில் உள்ள இறைநிலையை நாம் அடைய வேண்டும். இறை கலப்பு பெற வேண்டும். இறை கலப்பு பெற்றால்தான் இந்த சுத்த தேகம் பெற முடியும், ஒளி தேகம் பெற முடியும். அந்த ஒளி தேகம் பெறுவதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். வள்ளல் பெருமான் அடைந்த நிலையை இதுவரை யாரும் அடையவில்லை என்றால் வள்ளல் பெருமான் எப்படி இரண்டர அந்த ஒளி நிலையோடு அருட்பெருஞ்சோதியோடு கலந்து ஒளிதேகம் அடைந்திருப்பார் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் நண்பர்களே. அவர் அடைந்த நிலையை அடைய முடியாவிட்டாலும் ஓரளவு ஜீவ இரக்கம் கருணை கொண்டு இந்த மனித இனம் வாழ, மனிதகுலம் மேம்பட ஜீவ இரக்கம் ஒன்றே வழி என்று வள்ளல் கூறுகிறார். அந்த ஜீவ இரக்கம் கொண்டு இறை புணர்ச்சி பெறுவோம், இறை கலப்பு பெறுவோம் என்று கூறி இந்த எம்பலம் எனத்தோடு என்று ஆரம்பித்த இந்த பாடல் வாடுதல் நீக்கிய மணிமன்றிலே என்பது மணி மன்றி என்பது மன்றி என்பது நுழைவாயில். அந்த எதன் நுழைவாயில் என்று கேட்டால் இறை நுழைவாயில். அந்த இறை நுழைவாயில் என்பது மணியாகிய திருச்சிற்றம்பலம். எனவே ஒவ்வொரு வார்த்தையும் சக்தி நிறைந்த வார்த்தை, இறை பொருள் நிறைந்த வார்த்தை. அந்த இறை பொருள் நிறைந்த வார்த்தையை நாம் உள்வாங்கி வள்ளல் பெருமான் அருளிய இந்த திரு அகவலை தினந்தோறும் பாராயணம் செய்து அதன்படி அதில் கூறிய ஒழுக்க நெறியோடு வாழ்ந்து அவர் அடைந்த இறைநிலையை நாமும் அடைவோம் என்று.